திசையும் புகழ் மணக்க
Tisai TV.
என்றால் என்ன, முதிர்கன்னி என்றால் என்ன?
இளங்கன்னி இருந்தால் ஒரு 16ல இருந்து ஒரு 20க்குள்ள இருக்கணும். 20 தாண்டிட்டா முதிர்கன்னி, சாப்பாடு ருசிக்காது, எனக்கு பிடிக்காது, என் விரதம் கெட்டு போகும்.
ஐயா, நாங்க எப்படி
நீ இப்போ இளம் கன்னியர்கள் எனக்கு தெரியும். ஆனா இந்த கன்னியர்கள் எனக்கு தெரியும். ஆனா இளம் கன்னியர்களான்னு ஒரு சந்தேகம் எனக்கு இருக்கு.
நாங்க மூணு பேரும் எப்படிப்பட்டது தெரியுமா?
எப்படி?
நேற்று பெய்த மழையிலே இன்று மலர்ந்த மொட்டு, உடல் கட்டு, மின் வெட்டு, தங்கக்கடல் நட்டு.
ஆனா நான் முதல்ல கண்ணின்னுட்டு உன்னை பண்ணின்னு இருக்கணும்.
என் வயித்தை பார்த்தாலே எங்க ஊர்ல சொல்லுவாங்க, எட்டு மாதிரி இருக்கும் பாரு.
எட்டு மாதிரியா? நீ படுத்திருந்தா பண்ணி மாதிரியே இருக்கு.
பாரு, இப்பெல்லாம் பேசி தலையாத சொல்லியாச்சு. பாரு, இப்போ உங்களுக்கு என்ன அழகா சாப்பாடு பொங்கி வைக்கணும் தானே?
ஆமா ஆமா.
எங்களுக்கு வயசு இப்போ 17.
அது போதும், சமைத்து வைங்கள், நான் நீராடி விட்டு வருகிறேன்.
அம்மா சொல்லிட்டு வைக்க கூடாதா? ஐயோ.
காப்பியை மூஞ்சுலயே ஊத்திர பார்த்தேன் நான்.
ஐயோ அம்மா, பயந்து நானும் ரேடியோ செட்டுக்காரன் தான் ஏதோ ஆகி போச்சு போல இருக்கு, ரேடியோ செட்டு வெடிச்சு. ஐயோ, ஐயோ.
சும்மா இருக்காரப்பா.
அவரு பார்த்தா புள்ளவரம் இருக்கிறே கதையை கவனிச்சுட்டு இருக்காரு, லேஸ் போட்டு
அவர் பண்ண வேற தான் வெடிச்சது. ஆமா.
ஏன் சொல்லிட்டு வைங்க வடிய.
மகாமுனிவர் நீராடச் சென்று விட்டார். அரக்கர்கள் சாதம் கறியெல்லாம் சமைத்தார்கள். சாப்பிடலாம் மகாமுனிவர் வார.
ஆமா.
வந்தாங்க, என்ன கிடையாது தெரியுமா?
கிடையாதம்மா.
தமக்கே மனம் பெறவே உன்ன கலவு இளையும் இல்லை.
நமக்கு மானம் பரவி
உன்ன
இனத்தே மேலோகியவர்
சாதம் தான் படைத்தார்.
நிலத்தை மேலியவர்
உகந்த கரி சோறு திருக்குள்ளையறந்த
அமுது செய்தார்.
உகந்த கரி சோறு
திருக்குள்ளே இருந்து அமுது செய்தார்.
பாவம் தீர கை விளக்கு பெண்கள் பாவமா
தீர பசியகல்ல.
பாவம் தீரகை விளங்கு பெண்கள் பாவம்
தீர பசியகல்ல.
செழுந்தே வட முகமாய்
சென்றொரு வேள்வியை கொண்டு வாரார்.
செழுந்து வடமுகமாய் சென்றொரு
கொண்டு வாரார்.
செழுந்தொரு வேள்வியிலே சிறந்த பரல் மூன்று பிறந்திடுமோ.
பரல் மூன்று பிறந்திடுமா.
மகாமுனிவர் வருகின்றார்.
சரி.
வந்து சாப்பிடலான்னு பார்த்தாங்க, என்ன கிடையாது பாருங்க.
கலமும் கிடையாது, இலையும் கிடையாது.
கலவென்றால் ஒரு பாத்திரம், ஒரு தட்டாவது வேணும், இல்லைன்னா ஒரு இலையாவது வேணும்.
ஆமா.
எதுவுமே இல்லை.
இல்ல ஒரு தோசைகளாவது வேணும்.
உடனே மகாமுனிவர் சொன்னார், அம்மா சாப்பிட பாத்திரம் இல்லைன்னா என்ன செய்ய போறீங்க?
ஆ. ஐயா, நீங்களே ஒரு யோசனை சொல்லுங்க.
சொல்லுங்க.
இதோ இந்த பாறை, பாறையிலே சாந்தால் தரை மெழுகுங்க.
ஆ. சரி.
சந்தனத்தால் சுத்தி கோலமிடுங்கள்.
தப்பு இல்ல.
மத்தியில சாதத்தை படைக்கணும்.
ஆ.
ஆனா ஒண்ணு, நான் சாப்பிடும் போது நீங்க மூணு பேரும் என்ன பார்க்க கூடாது.
என்ன? ஆனா காவலா கிடந்து எடுத்துட்டாங்க யாராவது.
அதெல்லாம் எனக்கு பிடிக்காது. நீங்க உடுத்திருக்கிற வஸ்திரத்தை உரிந்து
அம்மா அம்மா அம்மா, வச
ஏண்டி?
என்னை சுற்றி திரையாக வளைய வேண்டும்.
என்னது புரியணும்?
சேலையை உரியணும்.
இப்பதான் நினைச்சேன் நீ குழந்தை வர கொடுக்கணும்.
நீ எப்ப உரிவா அண்ணன் வீடியோ கவர் பண்ணலான் இருக்கா?
ஐயா
உரி.
ஐயா, நான் இன்னைக்கு பார்த்தா அவசரத்துல வரும் சேலையெல்லாம் கொடுத்துட்டு வந்தேன். ஐயா, நீ உரி,
ஏய், பிள்ளை வேணுமா வேண்டாமா?
இவன் முதல்ல
வேணும் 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 வேணும்.
ஏடி, நீ திரைக்கு வெளியே இருக்க போற, நான் திரைக்கு உள்ள இருக்க போறேன்.
அம்மா
ஒன்னும் பிரச்சனை இல்லை. திரை வளைந்தால் நான் சாப்பிடுறேன், இல்லைன்னா என்னால் முடியாது.
தடிச்சு அனுப்ப ஏமா இருக்கு எனக்கு.
மூடி தான் சாப்பிடணும். ஆமாம்.
சரி ரைட்டு, உள்ள போனாதானே.
அப்படி என்று சாந்தா தலைமிளகி சந்தனத்தால் கோலமிட்டு திரையை வளைந்து திரைக்குள்ளாக சாதத்தை படைக்கிறாங்க.
ஆ போட்டு சரி.
மகாமுனிவர் திரைக்குள்ளாகவே அமர்ந்தார்.
அம்மா
ஆஹா.
சாப்பிட்டு கைபூசி தாம்பலம் அருந்தி, அந்த காலம் பாரு, சாப்பிட்டு முடித்த உடனே வெற்றிலை பாக்கு போடுவது எல்லோருடைய வழக்கம்.
சரி, இந்த காலத்துல சாப்பிட்டு முடிச்ச உடனே சிகரெட் அடிப்பது எல்லாருடைய வழக்கம்.
அது ஆண்களுக்கு. பெண்களுக்கு வந்து இப்பவும் பாட்டி மாதிரிலாம் பாரு மடிக்குள்ள வெத்தலை வச்சிருப்பாங்க. அப்ப சாப்பிட்டு முடித்தார்கள். அழகாக வடமுகமாக அமர்ந்தார். அமர்ந்து கொண்டு செழுந்தொரு வேள்வி ஒன்றை மூட்டினார்.
அந்த வேள்வையில சிறந்த பரல் ஒன்று வந்து பிறந்தது.
என்ன உரலா?
அம்மா மஞ்சப்பட்டி கிடிப்போம்லாம் தெரியாதா?
ஆ உலக்க உரல்.
மஞ்ச பெட்டி ஒண்ணும் வச்ச மாதிரி இல்லையே.
ஐயா உண்டு பானையெல்லாம் அங்க அண்ணன் பாரு அங்க
அது
அது மஞ்ச பானை, மஞ்ச பெட்டியை சொன்னேன்.
மஞ்ச. ஆனா எங்க ஊர்ல இப்படிதான் மஞ்ச பானை அரிசியா வைப்பாங்க. நான் தான் குளிப்பேன், சாமி ஆடுறது நான் தான்.
மஞ்ச பானை குளிப்பியா?
ஆமா, எனக்கு அட்டகாளி 15 பேர் என் மேல இருந்தாலும் முத்தாரம்மா 27.
அது 15 வரும்.
அட்டகாலி 27?
நம்ம எங்க ஊர்ல உள்ள எல்லா சாமியும் நான் தான் ஆடுவேன்.
சரி,
காலையிலே விநாயகர் காடி முடிச்சிருவேன்.
விநாயகரும் வருவாரா?
ஐயோ சாமினா எல்லா சாமியும் ஒண்ணு தானே பிறகு.
விநாயகர் தும்பிக்கை வச்சுட்டு ஆடுவாரு.
ஆ ஆ
ஆமா, அது என்கிட்ட கிடையாது, சும்மா தான் வச்சுட்டு ஆடுவேன்.
வேற ரெண்டாவது யார் வருவா?
ரெண்டாவது அதை முடிச்சு முத்தாரம்மன் இறங்குவோம். மூணாவது சந்திரமாரியம்மன். 11 மணிக்கு சடச்சம்மன் கும்பிடுவோம்.
ஆ
12 மணிக்கு உடனே பூசை உச்சிமாளியம்மைக்கு.
ஆஸ்பத்திரியில இருக்கா?
1 மணிக்கு உடனே பார்த்தா மாரியம்மைக்கு பூசை.
ஆ
2 மணிக்கு காலர் காடுவேன்.
ஆனா எப்படிடா உடம்பு தாங்குது?
சரி.
சாமி நான் ஆடுறோம்ல, அந்த அவரு சக்தி இருக்க பிறகு தான் ஆட முடியுது.
அது சாமி இல்லையா?
கண்டிப்பா.
ஆனா கோயில ஒரு ஆளும் இருக்க மாட்டாங்க, சாப்பிட்டு எல்லாரும் வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க.
நீ மட்டும் ஆடிட்டு அடப்ப, மேளமாவது அடிப்பாங்களா?
மேலே
இவன் மேலக்காரர் காலைல விழுந்து கேட்பேன் கொஞ்சம் அடிச்சுட்டு போங்க அப்படின்னு.
சும்மையா இருக்கு அப்படி.
ஆகையினால்
மஞ்சப்பானை அப்படிதான் மஞ்சப்பானையை ஏத்துக்கப்பான்ட்டு மஞ்சப்பானையை அந்த அன்னைக்கு பார்த்து உரல்ல இடிக்காம தேசவலையில ரைஸ் மில்ல போய் அரைச்சிட்டு வந்திருக்காங்க.
ஆ ஆ ஆ
அப்பந்தான் ஒரு ஆள் மத்ததூள் அரைச்சிட்டு போயிருந்திருக்கா அந்த மிஷின்ல.
சரி.
நான் அங்கிருந்து மஞ்சளை கொண்டு வரும்போதே பார்த்து சிறப்பா இருக்கு மஞ்சள் என்ன.
ஆ
ஒரே அளவு நல்லா கட்டி மஞ்சள் போல் இருக்கு.
நான் அப்படி நினைச்சிட்டு இன்னும் 2 கை போடுங்க.
ஆ
நான் போய் சாமி இருக்கலாம் என் மேல மஞ்சள் பானை கொதிச்சு வருது அப்படியே.
ஆமாம். ஆ ஏன் மேலே?
உடனே அங்கே உள்ள எல்லாருமே என்ன ஆட்டம் ஆடுறாரு பாருங்க, சாமியை பாருங்க, கையை தட்டி இப்படி கை கட்டி நிற்காவ.
என்ன குளிப்பு குளிக்காரும்மா.
பார்த்தேன், இனிமேல் நல்லா குளிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் பானையை இப்படி வச்சு குளிச்சா நல்லா இருக்காது.
ஆ.
சிரட்டாப்ப ரெண்டு கிடந்துச்சு, அதை கோரிட்டு அப்படியே மேலே ஊத்துனேன்.
நீலாப்பம்.
ஐயா உடம்பெல்லாம் எரிச்சல், சூடு பெரிய விஷயமா தெரியல. மேல இருந்து கோரிட்டு ஊத்தும் போது அந்த அளவுக்கு சூடு தெரியல எனக்கு.
ஆ, ஆ, ஆ.
ஏ இல்லை, காலில் உடம்பு எரிஞ்சு கொப்பளம் கொப்பளமா பொத்தாச்சு.
சரி.
எல்லாம் மஞ்சள் தூள் அரைச்சிட்டு வந்தது யாருன்னு பார்த்தா என் மாமியார் அரைச்சிட்டு வந்துருந்துருக்கான்.
சரி, உன்னை கொண்டு உன்னை கொல்லனே பிளான் போட்டா.
இவன் வேணுக்குனே வத்தல் அள்ளி போட்டு இருந்திருக்கா உள்ள.
ஆமாம்.
கடைசியில பார்த்தேன் அப்பவும் சாமி நிற்க மாட்டேங்கி.
எம்மா
உடனே பார்த்தேன் சாமி அடிக்கிறதா ஆயிட்டுனா எனக்கு ஒன்றும் ஆகல.
அப்போ வத்தல் தூளுக்கு வரணும்னு சொன்னா மாசாணி அம்மா வந்திருப்பாளா இருக்கும்.
ஆமா, ஒரு வேளை இருந்திருக்கான்.
ஆமா,
உடனே பார்த்தா ஒரு தோட்டத்துக்குள்ள ஒரு பெரிய தொட்டி நிறைய தண்ணி, தண்ணி உள்ள நின்று ஆட தொட்டி சுத்தி நின்று மேலக்காரையில அடிக்காங்க.
ஆ. அடிச்சுக்கிறாங்க. ஆ.
சாமி அப்ப
அப்பவும் சாமி நிக்கல.
சாமி எப்படி போவான்?
ஆ.
அம்மா சாமி ஆடினா அப்படிலாம் இருக்கதான் செய்யாங்க.
கண்டிப்பா தொட்டில இருந்து ஆடி இருக்காரு.
அம்மா அது வரல பிறகு எனக்கு உண்மையான சாமி இல்லை,
ஆமாம், கண்டிப்பா. ஆமாம்.
அந்தால இப்ப வச்சவர் ஒரு 5-6 வெடியை கொளுத்தி உள்ள விட்டவங்க.
என்ன செய்ய? அதனால வந்து ஐயா பரல் வந்து பிறந்திருக்கு.
மூன்று பரல் வந்து பிறந்தது. சக்தி மகாமுனிவர் என்ன செய்கிறார் பாருங்க.
என்ன
மூன்று பரல்லை எடுத்தந்த சக்தி முனிவர்
மூன்று வரலை எடுத்தந்த சக்தி முனி
மைகுழல் ஆழந்தரக்கியர் முன்பிலே வந்தார்.
மொய்குடல் வாரந்த ரக்கியர் முன்னிலை
சென்ற 10 மாதம் தான் சுமந்து பெற்றிடாமல்
சென்று 10 மாதம் சுமந்து பெற்றிடாமல்
இன்றைக்கு வெற்றிட இச்சைப்பட்டீர்களே நீங்கள்.
இன்றைக்கு வெட்டீரோ இச்சை பட்டீர்களோ
மாப்பிள்ளை இல்லாத மக்களை இந்த பரலை
மாப்பிள்ளை இல்லாத மக்களை இந்த பரலை
வாங்குவீர் அந்தந்த மங்கை கையில் கொடுத்தார்.
வாங்குகிறன் அந்த மங்கை வருகையில் கோடு.
மூன்று பரலையும் கரமெடுத்து சக்தி மகாமுனிவர் அரக்கியர்கள் முன்பில் வருகிறார். அம்மா அரக்கியர்களே, நீங்கள் சமைத்த சாதம் கறி மிக மிக அருமை.
ஐயா ரசம் வச்சு சாப்பிட்டீங்களா?
அதெல்லாம் இருக்கட்டும், சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதோ இதில் 3 பரல் இருக்கிறது.
இல்ல என்ன பலன் இருக்கு?
சரி.
இந்த பரலை நீங்க ஆளுக்கு ஒன்னா சாப்பிட்டீங்கன்னா உடனே குழந்தை பிறக்கும்.
எப்படி சாப்பிட வேண்டும்?
வாயில போட்டுதான் திங்கணும்.
வாயில தான் போட்டு வாயை கிளறக்கூடாது, பூசைக்கு நேரம் ஆயிட்டு. ஐயா இதை சாப்பிட்றதுக்கு பத்தியம் கித்தியம் ஏதும் விரதம் இருக்கா?
என் வாயை நீ கிளற பாத்தியா? பத்தியம் தானே. பச்சை தண்ணி குடிக்காத,
ஆ
சரி.
காப்பி டீ குடிக்காத,
ஆ
ம்.
கூல் ட்ரிங்க்ஸ் வகை தொற்றாத,
ஆ.
சரி.
இட்லி தோசை திங்காத, பூரி சப்பாத்தி திங்காத, சோத்த கண்ணில் கன்றாத, பல வகை திங்காத.
வேற என்னத்துங்க?
ஐயா ஐயா.
அந்த அரச மரத்து அடியில் கிடக்குல கொஞ்சம் ஊத்து மண்ணடி
இப்படியா சொல்லுவாங்க மண்ணில் நின்னு இப்படியா சொல்லுவாங்க ஒரு முனிவர்.
அம்மா, பரலை சாப்பிட்டு பச்சை தண்ணி குடி போதும்.
சரி.
ஆனால் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கணும், 10 மாதம் சுமக்கணும்.
ஆமா.
கண்டிப்பாக.
இந்த பரலின் மகிமை என்ன தெரியுமா?
என்ன?
வாயில் போட்ட உடனே டோர் டெலிவரி, உடனே குழந்தை பிறக்கும்.
உடனே இந்த இடத்துல.
வாயில போட்டேன்னா நான் வந்து குழந்தை பிறந்துடும்
ஆமா.
அது மட்டும் இல்ல, நீ ஒரு பூவை சூடணும்.
பாட்டி. ஆ ஆ சரி.
இந்த பரலை சாப்பிடணும்னா நீ சுடுற பூவை இவ சுடக்கூடாது, அவ சுடக்கூடாது.
ஆ அவ சொல்லக்கூடிய பூவை தனித்தனியா சொல்லிக்கிடுங்க அப்படின்னு 3 பேருக்கு பரலை கொடுத்து இந்த 3 பெண்கள்
ஆ சரி
மகாமுனிவர் மறைந்து கொண்டார்.
சரி.
இவர்கள் பார்த்த அந்த நீலியாகப்பட்டவள் ஒரு நீலப்பூவை சூடி
ஆஹா.
ஆ
ஒரு பரலை சாப்பிட ரிஷிகர் பராத்தங்காது என்று சொல்லும் கிடங்க உடனடியாக அவள் ஒரு குழந்தை விட்டெடுத்தார்.
சரி
அடுத்தபடியாக
இரண்டாவது காளியானவள் குமுதப்பூவை சூடினாள்.
சரி
அவளும் ஒரு பரலை சாப்பிட்டால் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாள்.
மா
மூன்றாவது இந்த காளி செல்வி, அவ என்ன பூ சூட தெரியுமா?
சரி
உலகத்திலேயே அழகான பெரிய மலர் சூரியகாந்தி மலர்.
அந்த மலரை சூடி அவளும் ஒரு பரலை சாப்பிட்டால் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாள்.
3 பேருக்கும்
சரி.
3 பேருக்கும் குழந்தை பிறந்த உடனே மயக்க நிலை அடைந்தார்கள்.
ஓஹோ.
முனிவர் பார்க்கின்றார்.
மெதுவா வந்து பார்க்கிறார்.
ஆ
மூவர்
ஆஹா, அரக்கர்களுக்கு குழந்தை என்ன குழந்தை பிறந்திருக்கு தெரியுமா?
என்ன குழந்தை?
3 பேரும் கேட்டது பெண் குழந்தை, வந்து பிறந்திருப்பது 3 பேருக்கும் பொல்லாத ஆண் குழந்தை.